ஹாய் சொந்தங்களே, இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு வந்து மீன் குழம்பு தான். பயங்கரமாக செஞ்சு வெறித்தனமாக சாப்பிட்றோம். மீனை வாங்கிட்டு வந்து டக்குன்னு என்ன பண்ணிட்டோம், சுத்தம் பண்ணிட்டோம். சுத்தம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா சுத்தம் பண்ணணும் அப்படின்னாங்க. டக்குன்னு புளியை கரைச்சாச்சு. சுத்தம் பண்ணுறதுக்குள்ள புளியை கரைச்சாச்சு. பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சுட்டு உடனே எண்ணெயை ஊற்றி வெந்தயமும் பெருஞ்சீரகமும் போட்டு, ஏன்னா பெருஞ்சீரகம் வந்து நல்லா கொஞ்சம் வாடையாகவும் இருக்கும், அதனால் சாப்பாடு நல்லாயிருக்கும். பூண்டு அப்புறம் போட்டோம். பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டுட்டோம். எல்லாமே போட்டு கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே வேகட்டும், பாயில் ஆகட்டும் அப்படின்னு விட்டோம். அப்புறம் கடைசியாக தக்காளியை போட்டோம். தக்காளி போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம். குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. நாங்கள் மீன் குழம்புனா விறகு அடுப்பில் தான் சமைப்போம். அப்போ தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா நாட்டுக்கோழி குழம்புனா அப்படி தான். மீன் போட்டாச்சு. மீனை போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் வெறித்தனமாக சாப்பிட்றோம். மீன் குழம்ப வந்து இட்லியில் ஊற்றி சாப்பிட்டா சும்மா அடிப்பொலியாக இருக்குங்க. அடாடா, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குங்க. ஒரு 30 இட்லி சாப்பிட்லாம் போல இருக்குங்க. அந்த அளவுக்கு நான் இப்போ ஃபுல்லாக சாப்பிட்டேன். இந்த வீடியோ யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ தரமான வீடியோ.